நீங்கள் எடுத்துக்கலாமா?
அது கரடி மேலே அபிஷேகம் உண்மையுமே.
ம்.
இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா?
எங்கள் பக்கத்தில்.
அவருக்கு தூய சைவ படைப்பு உண்டு. தூய சைவ படைப்பு அவருக்கு தான் தெரியுமா?
ஆமாம், பழம் சாப்பிட.
உண்மையான சைவ படைப்பு அவருக்கு தான். அவர் யாரு தெரியுமா? முக்கால் அடிக்குள்ள அளந்த மாயன்.
ஆலமரத்துக்கு தான் இருக்கு.
ஒரு அவதாரம். அது எதுக்கு? சிவனோட காலை கண்டுபிடிக்கக்காண்டியே கரடி ரூபம் எடுத்தவர்.
அது வந்து இது பன்றி மாதிரி தான் அது. அது
புருஷம் புருஷம் மாபுரம்
அது பன்றி மட்டும் தனியாக இருக்காது. அது ஸ்கூலுக்கு எதிர்த்தால இருக்குது.
கோவில். அது வந்து பூமி ஏந்தன
அதெல்லாம் இந்த இவங்க ஐயர் விட்டு கதைண்ணே அது. அது பாதி கதை போய்
எது ஐயர் கதை கிடையாதுடா.
அது கூப்பிட்டு
ஐயர் என்ன இவர் அகில திரட்டு. நான் எங்கள் அகில திரட்டில் இருக்கு. உனக்கு வேணா நான் நிரூபிச்சு காட்டுறேன். என் அகில திரட்டு எடுத்தரேன், நீ படிச்சு பாரு. பத்து அவதாரத்துக்கு உண்டான ப ப பலனு எங்கள்கிட்ட இருக்கு. கரடி ரூபம் வந்து ராமர் யுகத்தில் வந்தது. இந்த கேரளாவில் கும்பிடுவாங்கல்ல, கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் பன்னி உருவம் வச்சு கோலா கட்டி ஆடுதாங்கல்ல, கோலா கட்டி ஆடுதாங்கல்ல,
இப்போ பேசுனா ரெக்கார்டு பேசிட்டு
இவன் ஆள்லேயே வராது.
அதுதான் அமைதியாக இருக்கேன்.
கோலா கட்டி ஆடுதாங்கல்ல,
ஆமாம்,
அது யாருக்குங்க?
ஒரு லைவ் இப்போதைக்கு ஆஃப் பண்ணி வைக்கேன், இன்னொரு லைவ் போட்டேன்.